ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு தேதி எட்டு ரெண்டு இருபத்தி ஐந்துப்பா, கிழமை சனிக்கிழமை, நட்சத்திரம் மிருகசீஷ நட்சத்திரம், ராசி மிதுன ராசி, திதி ஏகாதசி திதி. சனிக்கிழமை ஏகாதசி வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் காத்தால நல்ல நேரம் seven thirty to eight thirty, சாயங்காலம் four thirty to five thirty, அதாவது ஏழரைலேருந்து எட்டரை, நாலரைலேருந்து அஞ்சரை. சரியா? ராகு காலம் ஒம்போதுலேருந்து பத்தரை. எப்போவுமே சனிக்கிழமை ராகு காலம் ஒம்போதுலேருந்து பத்தரை தான் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குளிகை காலம் ஆறுலேருந்து ஏழரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு. சரியா? சந்திர ஓரைன்னு பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டுலேருந்து ஒன்று, சுக்கிர ஓரை சுக் பது பத்துலேருந்து பதினொன்று, புதன் ஓரை பதினொன்னுலேருந்து பன்னெண்டு, குரு ஓரை ஏழுலேருந்து எட்டு கார்த்தால. சரியா? அண்ட் சந்திராஷ்டமம் எப்பவும் போல் நாளைக்கு அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் ம மகா பெரியவாரோட நட்சத்திரம், அது சொல்லவே வேண்டாம் எல்லாருக்கும். ஸோ சந்திராஷ்டமம் இந்த அனுஷ நட்சத்திரம் இருக்கப்பட்டவா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அனாவசியம் பேசாண்டா, இவன் அக்கம் பக்கத்தில் ஏதாவது சண்டை சச்சரவா அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அனாவசியமாக போய் வம்ப வாயை கொடுத்து நான் கெடுத்துட்டேன் பார்த்தாலும் அந்த மாதிரி தேவையில்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் பண்ணாமல் நாக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அண்ட் நாளைக்கு சாட்டர்டே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சனிக்கிழமைனா எப்போவுமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சிவ இதற்கு பெருமாளுக்கு சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. அதையும் அல்லாததுக்கு ஏகாதசி திதி நாளைக்கு வருது. ஸோ சனிக்கிழமை ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ தயவு பண்ணி நாளைக்கு நீங்கள் துளசிக்கு கண்டிப்பான முறையில் சாயங்காலமோ இல்லை கார்த்தாலையோ விளக்கேற்றி துளசிக்கு நல்லா வெள்ளம் ஊற்றி முடிஞ்சால் புஷ்பம் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுங்க. ஆற்றுல பெருமாளுக்கோ இல்லை நரசிங்க பெருமாள் என்ன ஃபோட்டோ இல்லை கிருஷ்ண பகவான் என்ன ஃபோட்டோ இருந்தாலும் அதுக்கு ஒரு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்கோ. நெய்ன்னு ஸ்பெசிஃபிக் கிடையாது, நீங்கள் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றியே நீங்கள் தாராளமாக, இல்லை தீபம் எண்ணெய் என்ன இருக்கோ அதை ஊற்றியே நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கலாம். பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில், ராமர் கோவில், ஹன் பெருமாள் கோவில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு, நரசிங்க பெருமாள் கோவில் இருந்ததுன்னா சனிக்கிழமையில அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நல்லது, கண்டிப்பான முறையில் ரொம்ப நல்லது. அந்தந்த கிழமைகளில் அந்தந்த கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு இது இருக்குப்பா. வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவில், மகாலட்சுமி அம்மன் கோவில், சனிக்கிழமையில வந்துட்டு பெருமாள் கோவில், வியாழக்கிழமையில வந்து பெருமாளுக்கும் விசேஷம்தான், அண்டு சாய்பாபா கோவிலுக்கு விசேஷம். அந்த மாதிரி அந்தந்த கிழமைகளுக்கு உள்ள செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு, சிவனுக்கு திங்கக்கிழமை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அது இருக்குது, தயவு பண்ணி முடிஞ்சால் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற கல் வந்துட்டு மரகத கல், மரகத பச்சைன்பா பத்தியா, மரகத லிங்கம் அப்படின்பா, மீனாட்சி மரகதத்திலேயே பண்ணி பச்சை நிறம் அப்படின்பா. ஸோ மரகத பச்சை அதை நீங்கள் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் தயவு பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸு நான் தனியாக டெய்லி நினைக்கிறேன், கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் பொறுமையாக அந்த டீட்டெயில்ஸு உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். எந்த கடையில் கிடைக்கும், எங்கே உண்மையாக கிடைக்கும், எங்கே நன்னா இருக்கும், அது எல்லாமே நான் அதனால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் நான் தனியாக ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நாளை பொழுது எல்லாருக்கும் நன்னா அமையட்டும், எல்லாரும் நன்னா இருங்கோ. சரியா?